ஏ உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால தன்சிகானு, அவ இன்னைக்கு வரலாடி. அவ கூட நம்ம இன்னைக்கு எல்லாருமே ஜாலியா விளையாடலாமா? சொல்லுங்க.
ஏ ஆமாண்டி, நானும் கேள்விப்பட்டேன் வரேன்னு சொன்னீங்கன்னு இருந்தா. ஓகே, அவ வந்தக்கப்புறம் நம்ம எங் எங்கடி எல்லாருமே போகலாம் சொல்லுங்க. எல்லாரும் எங்கேயும் அவளை கூட்டிட்டு வந்தால, நம்ம கெஸ்ட் வர, நம்ம ஃப்ரெண்ட் வர, எங்கேயும் நம்ம வெளியே போனா தானே அவள ஜாலியா இருப்பா. எங்க போலாம் சொல்லுங்க.
அக்கா, நம்ம எங்கேயும் வெளிய போலாம்க்கா. குயின்ஸ்லாண்ட் போலாமாக்கா? அங்க போய் அவ ஜாலியா விளையாடுவாக்கா.
உன் குயின்ஸ்லாந்து வான மாதிரி ரொம்ப பழசாயிடுச்சு.
ஹே யா, நீ சூப்பரா வண்டி ஓட்டுற, சூப்பர் சூப்பர். ஏய், நம்ம தெரு என்ன இவ்வளோ கேவலமா இருக்கு. ஹம் ஏய், என்ன இவ்ளோ பெக்கர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க? ஓ my cash, நம்ம ஊர்ல இவ்ளோ பெக்கர்ஸ் இருக்காங்களா? ஓ my gosh, ஐயோ.
ஆண்டி ஆண்டி ஆண்டி, நாங்க பெக்கர்லாம் இல்ல. நீங்க அமெரிக்கா வர்றதுனால நாங்க பெக்கர்னு நீங்க நினைச்சிட்டீங்க போல. நாங்க பெக்கர்லாம் இல்ல ஆண்டி, நாங்களும் ஒரு மீடியமான கிளாஸ், எங்களுக்கும் காசுலாம் இருக்கும்.
வாட், நீங்க ஒரு மீடியமான கிளாஸா? ட்ரெஸ் எல்லாம் இவ்வளவு கேவலமா போட்டிருக்கீங்க, நீங்க ஒரு மிடில் கிளாஸா? சீ, நீங்க மிடில் கிளாஸ்னே சொல்ல முடியல, நீங்க போற மாதிரி இருக்கீங்க. ஹம் ஏய் கேவல், ஐயோ தெரியாம.
ஏய் தன்சிகா, நீ ஃபர்ஸ்ட் எல்லாம் அழகா பேசணும், பியா நீ இப்படி பேசுற. தன்சிகா நார்மலா பேசு. தன்சிகா தமிழ் ஆளுமா.
ஓ my gosh, எனக்கு இந்தியன்ஸ்னாலே பிடிக்கல, நான் இங்க இருந்து போறேன். ஓ my gosh, உன்னோட பேர் என்னடே சொல்லு. என் பேரு ஆலிஸ். நான் இங்க தான் வாழ்றேன் தெரியுமா? நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. வாட், உன் பேரு ஆலிஸா? ஆண்டி, இது என்ன பிச்சைக்காரங்க மாதிரி இருந்தா ஆலிஸ்னு பேரா? நீ- நீங்களும் பிச்சைக்காரங்க மாதிரி இருக்கீங்க. ஹே, யார பார்த்து பிச்சைக்காரங்கன்னு சொன்ன? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஹே, என்ன என் பொண்ணுக்கிட்டே பிரச்சனை பண்றியா? ஏய், உன் பொண்ணு எங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. ஹே, என் பொண்ணெல்லாம் இப்படி டிஸ் என் பொண்ணெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவ ரொம்ப நல்ல பொண்ணு. சீ, இதுவா நல்ல பொண்ணு? ரொம்ப எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு லூஸ் மாதிரி. ஹே, என்ன நினைச்சிட்டு இருக்க? என் பொண்ணை பத்தி லூஸ்ன்ற? ஆமா, உன் பொண்ணு தான் லூஸ், லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க எல்லார்கிட்டயும்.
நாங்க அமெரிக்கால இருந்து வரோம். சூப்பரான கண்ட்ரி என்ன உங்களுக்கு தெரியுமா? மாம், நம்ம எங்க கூட
டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க மாம், நம்ம போலாம், சுத்தி பார்க்கணும்.
ஆமா ஸ்வீட்டி, நம்ம இவங்க கூட இருந்தா டைம் தான் வேஸ்ட். நம்ம போயிட்டு எங்கேயா சுத்தி பார்க்கலாம்.
மாம், எனக்கு ரொம்ப கால் வலிக்குது நடந்து நடந்து. நான் உங்க மேல கொஞ்சம் உட்கார்ந்துக்கவா?
ஏன் ஸ்வீட்டி, நீ உட்காந்துக்கோ. ஏன் மேல உட்கார்ல உனக்கு என்ன கூச்சம்? ஓகேவா, நம்ம போலாம். ம், லா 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 லா. ஏய், ஃபர்ஸ்ட் இது எவ்வளவு குட்டியா இருந்துச்சு இந்த பிச்சைக்காரி, இப்போ பத்தி எவ்வளவு பெருசா இருக்கு. சீ, எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. குட்டியா இருந்த இப்பவே ரொம்ப கேவலமா பக்கர் மாதிரி இருந்தாங்க அவங்க, நல்லாவே இல்லை. ஏ, முதல்ல கார் கடை எவ்வளவு கேவலமா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இந்த சிட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு. ஆனாலும் நம்ம தான் இந்த உலகத்திலே பணக்காரங்க. ஓகே ஓகே ஸ்வீட்டி, நம்ம இதை திறந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. ஏய் அம்மா, என்னம்மா நீ பாட்டு என் வீட்டை திறக்கிற? உனக்கு அறிவு இல்ல? சீ, என்னதான் ஜென்மமே. ஏய், என்ன இது வீடா? சீ, என்னம்மா டோர் தான் இருக்கு, இதை போயிட்டு வீடுன்ற? கேவலமா இருக்கும் வீடெல்லாம். சீ, என்னதான் வீடோ. Wait, I'm going to open this door. What? I cannot open this door. What? ஏய், can you open the door? நல்ல இங்கிலீஷ்ல பேசி, இது கூட ஓபன் ஓபன் பண்ண தெரியல. What? It is a home? இது கூட ஒண்ணுமே இல்லை, இது சின்ன சந்தை. இதை பத்தி நீ வீடுன்னு எப்படி சொல்ற? இது என் வீடு, ஓகேவா? நீ அதை பத்தி சொல்லாத. ம், பணக்காரங்களான்ட்டு ரொம்ப திமிரா பேசுறீங்க. அமெரிக்கால இந்த மாதிரி தான் வீடுலாம் கட்டுவாங்க. பாத்துக்கோ, இந்த பொண்ணு தான் கொஞ்சம் அமெரிக்கன் மாதிரி இருக்கா. ம், அமெரிக்கன் மாதிரி வீடு கட்டினா அவங்க ஒன்றும் அமெரிக்கன்லாம் இல்ல, இந்தியன்ஸ்னா இந்தியன்ஸ், எப்பவுமே இந்தியன்ஸ்னா தான்.
மாம், எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்க? ஹலோ ஆண்டி, உங்க வீடு நல்லாவே இல்ல. ஓகேயா, ஒட்டிக்கோங்க. எல்லாம் மொக்கையா வீடு, ஒரு சந்து உள்ள வீடு. வாங்க மாம், நம்ம போலாம். உங்க கூட சண்டை பண்ணிட்டு இருந்தா நம்ம ட்ரிப்பே ஒரு வழியா மொக்கையாயிரும்.
ஸ்வீட்டி, நீ சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம இங்கிருந்து முதல்ல கிளம்பணும். ம், ஓகேவா, நம்ம போலாம். இல்லைன்னா நம்ம தான் பைத்தியம் ஆயிடுவோம். ம், யார் இவங்க பணக்காரன்ட்டு இப்படிலாம் பேசுவாங்களா? சீ, பணக்காரவங்க மட்டும் எப்படின்னே தெரியல, எப்படிதான் இந்த திமிர்லாம் வருதோ எங்களுக்கு. ஏன் தான் இப்படி பண்றாங்களோ. ஸ்வீட்டி, நீங்க விளையாண்டு அம்மா கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேம்மா.
ஆ, இங்க கூட இங்க கூட விளையாண்டா ரொம்ப அசிங்கமாயிரும். ஏய் பெக்கர்ஸ், நம்ம விளையாடலாமா கேம்? அதானே சொல்லுங்க. ஏய் டான்ஸுக்கு வந்துட்டியா? நம்ம விளையாடலாமா? இந்த டான்ஸுக்கான கூப்பிடு ஃபர்ஸ்ட் நிறுத்து பெக்கர். நான் பேர் ஆலிஸ், அப்படி கூப்பிடு ஒழுங்கா. ஏய் ஓகே ஓகே. ஏய், நம்ம நொண்டி விளையாடலாமா? நொண்டி சூப்பரா இருக்கு, நொண்டி சூப்பரா விளையாடலாம்ப்பா. வாட், நொண்டியா? அப்படின்னா என்னது? வாங்க ஃப்ரீ ஃபயர் விளையாடலாம். ஏய், ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடக்கூடாது. ஏய் பெக்கர், நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும். ஒழுங்கா போய் ஃபோன் எடுத்துட்டு வா. ஏய், நொண்டி தான் விளையாடணும், அதெல்லாம் கெட்டது இல்ல. ஏய், ஒழுங்கா ஃப்ரீ ஃபயர் விளையாட வரீங்களா? இல்லன்னா நீங்க வர மாட்டீங்க. இல்லன்னா இங்க இருந்து போறேன். ஏய் சரி, ஓகே ஓகே, வரோம் வரோம். ம், அப்ப ஒழுங்கா ஃபோன் எடுங்க ஃபர்ஸ்ட். ஏய் ஏய் வேணாம், ஏய் வேணாடி, என்னோட அம்மா திட்டுவாங்க, அதெல்லாம் விளையாடக்கூடாது, தப்பு தப்பு.
ஏ ஆலிஸ், நான் உன்னை ஆலிஸ்னே கூப்பிடுறேன், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற? ஃபோன்ல அதிகமா பார்க்க கூடாது சின்ன பசங்க. வா, ஃபர்ஸ்ட் நம்ம நொண்டி விளையாடல.
ஹலோ, எனக்கு அதெல்லாம் அட்வைஸ் பண்ண வேணாம். ஒழுங்கா நான் சொல்ற கேமை ஃபர்ஸ்ட் விளையாடுங்க. உனக்கு எனக்கு மேட்ச் வச்சுக்கலாம். யார் வின் ஆகுறாங்களோ அவங்க தான் விளையாடணும், ஓகே? அவங்க தான் ஃப்ரீ ஃபயர் விளையாடணும். நான் வின் ஆனா ஃப்ரீ ஃபயர் தான் விளையாடணும், ஓகே? அக்கா வின் பண்ணுங்க அக்கா, நம்ம நொண்டி தான் விளையாடணும், நொண்டி தான் விளையாடணும். வின் பண்ணுங்க, வின் பண்ணுங்க.
டோக் அடிக்கிறேன் இரு, அவளை டோக் அடிச்சு நான் எப்படி இன்னைக்கு வின் பண்றேன்னு நம்ம நொண்டி தான் விளையாடுவோம்.
பிச்சைக்காரங்க மாதிரி இருந்துட்டு இங்க என்னோட கூட விளையாட போறாங்க. ம் ம் சூடு சூடு அப்படிதான். ம் ம் அப்படி சாவு. ம் பாத்தீங்களா என்னோட கூட எப்படி நீங்க செத்து போறீங்க? ம் அப்படிதான் அப்படிதான், போடு.
அச்சச்சோ, இவ டோக் அடிச்சிருவா போல. ஏ அச்சச்சோ, நான் தோத்து போயிட்டேன்ப்பா.
என்னக்கா சொல்லுறீங்க? தோத்து போயிட்டீங்க, அப்ப நொண்டி விளையாட முடியாதா? ம் அதுக்குதான் ஒழுங்கா நான் சொல்லவே விளையாண்டுக்கலாம்ல. இப்ப பாரு என்ன ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு. சரி ஓகே, வாடி நம்ம நொண்டி விளையாடாம ஃப்ரீ ஃபயரே விளையாடுவோம், அதுதான் கரெக்டா இருக்கும். ம் வாங்க வாங்க விளையாடுவோம். போன் எடுங்க, இப்ப விளையாடுவோம். என்னோட அம்மா கூப்பிடுறாங்க, ஏன் யாருமே ஃப்ரீ ஃபயர் விளையாடுங்க? அவ சும்மா சொல்லுவா. ம், எப்படி நான் வின் பண்ணிட்டு எப்படி விளையாடக்கூடாதுன்னு எப்படி போறாங்க அப்புறம்.
ஹே பொண்ணே, எவ்வளவு கருப்பா இருக்க. இப்போ என் பொண்ணு வேற தொடுற. ஏய் நீ அனுவாரு வேற யாரா கூட இருக்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. என் பொண்ணு நீ எதுக்கு தொடுற? அதுக்கப்புறம் என் பொண்ணு கருப்பாயிட போறா. ஹலோ, வாய் ரொம்ப பேசாதீங்க. அதுவும் குழந்தை, ஓகேவா? அது குழந்தை மாதிரியா இருக்கு, குட்டி சாத்தா மாதிரி இருக்கு. கருமம், நல்லா கருப்பு கலர்ல கக்கற மாதிரி இருக்கு. அதை போயிட்டு குழந்தைன்னு சொல்ற. ஹே, மைண்ட் your words யா. நீ மைண்ட் பண்ணு. உனக்கு இங்கிலீஷே பேச தெரியல, இங்க வந்து இங்கிலீஷ் கடிக்கிட்டு பேசிட்டு இருக்க. ஏய், முதல்ல நம்ம எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். இப்ப ஏன் நீ அமெரிக்கா போனவொடனே இவ்ளோ ரொம்ப ஓவரா பண்ற? ஏய், யார பத்தி என்ன சொல்ற? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. சீ, என்கிட்ட இருந்து போ இங்க. ஏய், ரொம்ப பண்ணனா உன் வாயை உடைச்சிருவேன். ஏய் nonsense, how dare you talking? ஏய் சீ, நீதானா கருமம்? இங்க இருந்து விலகு. பிசாசு மாதிரி இருந்துட்டு.
அச்சச்சோ, ஏன் நம்மள மட்டும் இப்படி பண்றாங்க? நம்ம கருப்பா இருக்கோம். அம்மா அம்மா, நம்ம இங்க போலாமா? வாங்கம்மா. ஏம்மா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?